நேர்கள் அனைவருக்கும் என்னை இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரக அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் என்னென்ன விஷயங்களோ நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏழை கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிலும் அதுக்கடுத்து கேலி பகவான் கன்னிராசிலும் அதுக்கடுத்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனிப்பெயர்ச்சி நடக்கிறது ஸோ தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவாரு மீனராசி அவரும் சூரியன் சேர்ந்து மீனராசியில் அமர்ந்திருவார் அதே போல் ஏற்கனவே மீனராசியில் சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய ஏவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் ஏய்வதனால என்னென்ன மாற்றங்களாக ஏற்பட போகுது எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும் ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்வான் சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிற இந்த அந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும் இந்த வீடியோ மொதல் முத நம்மளோட யூடியூப் சேனலில் மொதல் முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே உங்களுக்கு அவங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்க போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் திரகநிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் வாசிக்கான வீடியோ பார்ப்போம் கும்ப ராசியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன ஏய் மாதம் மாதம் நீங்கள் வீடியோ போடுறீங்க வருஷா பலன்கள் சொல்கிறீங்க ஏய் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எனக்கு அப்படியே நடக்கியா நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படியே நடக்குது சார் சில கிரக அமைப்புகள் வச்சு நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி சொன்னதில் அதிகமான நண்பர்கள் கும்பராசிக்காரங்க தான் இன்னே சொல்கிறேன் பர்ஃபெக்டாக கும்பராசிக்காரங்க நம்ம வீடியோ பதிவு போட்டால் உறுதியாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய கமாண்ட்ஸ் வந்து யூடியூப்பில் கொடுத்துருங்க ஸோ அல்லது எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க ரொம்ப பர்ஃபெக்டாக டிகிரி வயசாக நீங்கள் கணக்கிட்டு சொல்லும்போது பர்ஃபெக்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி பலன் சொல்கிறீங்க அப்போ இந்த நேர்கள் ஏன் இந்த விஷயத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணேன் கிரக ரீதியாக நம்ம செக் பண்ணணும்ல நம்ம ஜோதிடத்தை கிரகங்களை நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு கலையை நம்ம லவ் பண்ணுறோம் அப்போ நம்ம அந்த லவ்வை மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்ம உண்மையாக லவ் பண்ணணும்ல அப்படிமாங்களே அதே மாதிரி ஏன் நம்மளுடைய கும்பராசினியர்கள் நமக்கு அதிகமாக கமாண்ட்ஸ் கொடுக்காங்க அப்படின்னா அவங்க கோவிலிருக்க மேலே உள்ள ஒரு கலசம் அவங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய தன்னை கும்பிட்றவங்க தன்னை பற்றி நேசிக்கிறவங்க தன்னை பற்றி சொல்கிறவங்க இருக்குமே தாம் உள் மனசுலேருந்து வாழ்த்த தெரிவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் ஸோ அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறீங்க நீங்கள் இன்னும் உயர்ந்த நிலையை நோக்கி பயணித்து அதற்கான செயல்பாடுகளை வெற்றி தான் என்னுடைய கருத்து ஸோ உங்களுடைய கருத் உங்களுடைய ஃபீட்பேக்கு நான் என்னுடைய மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஃபீட்பேக் எதிர்பார்க்குறேன் ஸோ இந்த வெட்டம் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரு கிரகம் அதாவது உங்கள் ராசியில் உங்கள் ராசிநாதன் சனி பகவானே உங்கள் ராசியில் ஜென்மஜனியாக உட்கார்ந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் அகணாகுது உங்களுடன் இருப்பவர்கள் யார் யாரெல்லாம் கெட்டாதுங்க உங்களை யார் யாரெல்லாம் பயம் தடுத்திக்கிட்டாங்க யார் யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்கிறத உணர்த்தினார் அதை எப்படி உணர்த்தினாருன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ சந்தோஷமா இருந்தால் நம்ம கூட குவ பத்தி யோசிக்கவே மாட்டோம் இந்த தானே சந்தோஷமா இருந்தால் யாராச்சும் நம்ம கூட குழம்பை பற்றி அதிகமாக யோசிப்போமா நம்ம ஜாலியாக இருப்போம் கூட குவம் ஜாலியாக அப்படின்னு நினச்சிருவோம் ஆனால் நம்ம எப்போ உணரியோன்னா நம்மளுக்கு ஒரு கஷ்டமும் கவலையும் வரும்போது தான் நம்ம கூட இருக்கிறவங்களுடைய அன்பு நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்குன்னு எதிர்பார்ப்போம் ஸோ அந்த அளவுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல உங்கள் கூட இருக்கவங்க உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது உறவினர்களாக இருந்தாலும் சரி அல்லது கனவு மனைவியாகவே இருந்தாலும் சரி எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகள் நீங்கள் கஷ்டப்படும் போது நீங்கள் இப்போ வருத்தப்படும் போது இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்கள் கூட பத்து பேர் இருந்தாங்க இல்லை அஞ்சு பேர் இருந்தாங்க கூட வச்சுக்கோங்க அதில் ஒரே ஒரு ஆள் அல்லது ரெண்டு பேர் தான் உங்கள் கூட உண்மையாக இருந்திருப்பாங்க அதிகபட்சம் நான் சொல்கிறது ஆனால் இது எல்லாருமே என்னென்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் கூட சேர்ந்து சம்பாரி பண்ணவங்க கூட சேர்ந்து பயணித்தவங்க அவ்வளோதான் அப்புறம் ரெண்டரை வருஷத்தில் சனி பகவானுக்கு ஒரு ராசியில் உட்காந்து என்ன பண்ணுறாரு இவன் தான் இவன் நல்லதே இழும் இமெல்லாம் உண்மையாக இருக்காரு இந்த பொண்ணுலாம் உண்மையாக இருக்குது இந்த பொண்ணுலாம் யூஸ் பண்ணிக்கிச்சு இந்த போ இந்த பைய வந்து மிஸ்யூஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி உங்களை கும்ப ராசிக்காராய உங்களை உணர்த்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான விஷயம் இப்போ என்ன பண்ணுறாரு சனி பகவானும் இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களுடன் ட்ராவல் பண்றாரு மார்ச் மாதத்தில் பதினஞ்சாம் தேதி வரையும் ட்ராவல் பண்ணுறாரு ஏற்கனவே பதினஞ்சு நாள் இருந்துட்டாரு பிப்ரவரி ரெண்டு ப பா பதினாறுலருந்து கூட இருந்தார் இந்த மார்ச் மாத பதினெண்டுலையும் அவர் என்ன பண்ணுறாரு உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறாரு அப்போ கும்பராசியில் சூரியனும் சனியும் இணைந்து டிராவல் பண்ணும்போது நீதி நேர்மை உண்மை என்று கும்பராசிக்காரர்கள் உறுதியாக நேர்மையாக இருந்தால் அடுத்த காலகட்டங்களில் வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறப்போது உண்மை அதே போல் தல வரவுகள் இந்த வட்டம் கொஞ்சம் அதிகமாக வரும் பொருளாதார விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் வரும் குடும்ப ஒற்றுமை ஏற்படும் பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கும் அது எந்த உறவுல பிரிந்தாலும் அந்த உறவுகள் உங்களுடைய உ உங்களுடைய உணவுபூர்வமான அன்பை பிரிந்து கொண்டு உங்களை தேடி வந்து பேசுவாங்க ஐயா ரொம்ப தா தான் பாசமாக இந்த நண்பன் போல நண்பனே இல்லை என் உயிர் நண்பன் இருந்தேன் இந்த ரெண்டரை வருஷத்தில் அந்த நண்பன் என்னை ஏமாற்றி விட்டான் கஷ்டப்படுத்திட்டான் எனக்கு இன்னும் பல லட்சமாக தர வேண்டியிருக்கு நான் அதை கேட்டு போகிறேன் காசு வச்சுக்கிட்டு கூட தர மாட்டேங்க கொடுத்த காசை கொடுக்க மாட்டேங்க ஐயா என்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப பாசமாக என்கிட்ட கேட்டாங்க நான் நட்பு காண்டி அந்த பொண்ணுக்கு நான் உதவி செஞ்சேன் என்னையும் ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் ஃபீலிங் இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க என்னை பொறுத்தளவு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுத்த காசை திரும்பி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கிரகநாதர்கள் உங்களுக்கு உறுதியாக உங்களுடைய உண்மையான பணத்தை பெற்றுக் கொடுப்பார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை அதே போல் பெண்களுக்கு கும்பராசியில் உள்ள பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக இல்லாமல் ரொம்ப வருத்தப்படுறேன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன் அதாவது பார்த்தீங்கன்னா பணத்தை கூட இங்கே தான் பணத்தை கூட என்ன பண்ணலாம் ஒரு கடனாக வாங்கி பேனரை போய் யோகம் வாங்கி அல்லது கடன் பக்கத்துல கடன் வாங்கி கூட நம்ம சமாளிச்சுருவோம் ஆனால் குழந்த பாக்கியம் இல்லைங்கிற போது அந்த துடிப்பு அந்த கவலை வருத்தம் யாராலையும் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு ஒரு பாக்கியத்திலே குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தப்படுகின்ற கும்பராசி ஆண்டாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உறுதியாக உங்களை விட்டு சனி பகவான் இந்த மாதம் இறுதியில் கலந்து செல்லும்பொழுது ஒரு குலந்த பாக்கியம் உருக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க அதிகமான சூழ்நிலை உண்டு இரண்டாவது பகுதிக்காக காத்திருப்பவர்களுக்கும் குலந்த பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கொடுக்கின்றன வம்சம் விருத்தியாகும் இப்படித்தான் சொலாம் இந்த சாட்டா சொன்னா கும்பராசிக்கு உங்களுடைய வம்சம் விருத்தியாகும் மகிழ்ச்சியை சந்திக்கும் அற்புதமான செயல்பாடுகளை பெறுவதற்கான வாய்ப்புண்டு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு சுற்றுலங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு சந்தோஷத்துக்காகவே உங்களை நீங்கள் ஆளுமை கொள்வதற்கான செயல்பாடுகளை கோட்சார ரீதியான கிரகங்கள் செய்து கொடுக்கின்றன அதே போல் கும்ப ராசியில் யாரெல்லாம் சேல்ஸ் ஃபீல்டு அதாவது வெளியே ரவுண்டிங்கில் இருந்து பிஸ்னஸ் பார்க்காங்கள்ல அதில் பிஸ்னஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி அல்லது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் இயங்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு அலைந்து திரிந்து வேலை பார்க்குற அனைவருக்குமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நகர்ந்து சென்று வேலை பார்க்கணும் அது பிசை ஒரே ரன்னிங்லேயே இருக்கணும் அப்படி எந்த பிஸ்னஸில் இருந்தாலும் சரி அவர்கள் நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு அதே போல் கலைக்குறை சம்மந்தப்பட்ட சின்ன அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பீடியூஷன் சம்மந்தப்பட்ட அழகு துறையில் எந்த துறையில் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பார்க்குற அது சொந்தமாக வச்சிருக்க நம்மளுடைய அன்பு கும்பராசினியர்களுக்கு அதிவிதமான லாபத்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும் ஒரு ப்ராப்பராக எந்த என்ன பிளான் பண்ணாலும் சரி ஃபஸ்ட்டு ஒரு திட்டம் தீட்டுங்கள் என்னென்ன வேலை செய்யணும் என்னென்ன விஷயம் செய்யணும் என்னென்ன விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத ஒரு ப்ராப்பராக ஒரு திட்டம் தீட்டி அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான செயல்பாடு உண்டாகும் நீங்கள் அதை விட்டுட்டு நீங்களாக செஞ்சுருவோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சா மட்டும் கிடைக்கக்கூடிய பலனை முழுமையாக பெற முடியாது அப்படிங்கிறது விரத ரீதியான உண்மை ஸோ அதே போல் இந்த மாதத்தில் நம்மளுடைய கும்ப ராசியில் உள்ள பெண்களுக்கு தன்னுடைய மாமனார் நாத்தனார் அல்லது குடும்பத்தில் உள்ள ஏதோ ஒரு உறவு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா என்னையை புரிஞ்சிக்கவே மாட்டேங்க நானும் அந்த குடும்பத்தில் ஒரு உண்மையான அன்பை கொடுத்து இருக்கேன் ஆனால் என் அன்பை புரிஞ்சுக்கலை அப்படின்னு சொல்லி கும்பராசி பெண்கள் யாரேனும் வருத்தப்பட்டால் அந்த உறவு உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி கணவர் வீட்டு உள்ள அத்தனை உறவாக இருந்தாலும் சரி இந்த மாதம் அந்த மா உறவிலிருந்து மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய உண்மையான அன்பையும் மதிப்பளித்து அவங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு பேசுவாங்க உறுதியாக பேசுவாங்க ஓகேவா வருத்தப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் கும்பராசி பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்ல முடியும் ஆண்களுக்கு பொருளாதார விஷயங்களில் மகிழ்ச்சி என்றால் உள்ள பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டாகின்றன கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கவனமாக இருந்துட்டீங்கன்னா வெற்றி கிடை வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயங்களை உறுதியாக வெற்றி பெறுவீங்கிறது கிரகரீதியான உண்மை இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் உள்ள வீரபத்ரர் வழிபாடு கரெக்டாக பின்பற்றுங்கள் வீரபத்ரரை இந்த ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலில் சென்று நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களையும் நீங்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பது என்னுடைய கருத்து நேரில் தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு முறை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம ஏற்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுக்கிட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை புதிய கூறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடை நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து